Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க என்னோட முக்கிய செய்திகளை பார்ப்போம். மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில அமலாகும் புதிய கட்டண விதிகளை எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமையில ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் முன்னூற்றி நாற்பது கட்டணம் இன்று முதல் அமலாவதை எதிர்த்து மறியலில் ஈடுபட்ட ஆர் பி உதயகுமார் உட்பட அனைவரையும் போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. விழுப்புரம் விக்கிரவாண்டியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஐந்து பேருடைய உடல்நிலையானது முன்னேறி வருவதாக மருத்துவமனை வந்துட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் அந்த ஐந்து பேரை டிஸ்சார்ஜ் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் வந்துட்டு அறிவுறுத்திருக்கிறாங்க. மேலும் அந்த ஏழு பேர்ல மீதி இருக்கிற இரண்டு பேருக்கு மஞ்சள் காமாலை இருப்பதாகவும் அவர்களுக்கு தொடர் சிகிச்சையானது வழங்கி வருவதாகவும் தகவலானது வெளியாகியுள்ளது. விவாகரத்து பெற்ற இஸ்லாமிய பெண்கள் கணவரிடமிருந்து பராமரிப்பு தொகை பெற்றுக் கொள்ளலாம் என உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதுவரை இந்து மதத்தை சேர்ந்த பெண்கள் மட்டுமே இதை பெற்று வந்த நிலையில இஸ்லாமிய பெண்கள் விவகாரத்துல உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறை மீறும் வகையில இல்லை. எனவே குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்துல பராமரிப்பு தொகை பெற முடியும் என கூறி இதை வந்துட்டு உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியின் மீது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு அவதூறு வழக்கு வந்து போட்டிருக்கிறாரு. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல அண்ணாமலை மீது சந்தேகம் இருப்பதாக ஆர் எஸ் பாரதி கூறியிருந்தாரு. இதனை அடுத்து ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு அண்ணாமலை அவர்கள் நோட்டீஸ் வந்துட்டு அனுப்பியிருந்த நிலையில தற்போது சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல அவதூறு வழக்கை அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு போட்டிருக்கிறாரு. திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி ஆர் பி உதயகுமார் தலைமையில அதிமுகவினர் வந்துட்டு போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இதனையடுத்து போலீசார் வந்துட்டு அவங்கள வந்து கைது செஞ்சிருந்தாங்க. இந்த கைதிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் என்ன கூறியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் அறிக்கையில, அதாவது திமுக தேர்தல் அறிக்கையில சுங்கச்சாவடியை அகற்றுவோம் என்ற வாக்குறுதி இருந்தது அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கைது செய்தவர்களை விடுவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். கர்நாடக முதல்வர் சித்தராமையா, அவரது மனைவி பார்வதி உள்ளிட்ட நாலு பேர் மீது ஸ்நேகமயி கிருஷ்ணா என்பவர் வந்துட்டு போலீசார்ல புகார் அளித்துள்ளார். மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் ஒதுக்கிய நிலங்களில் முறைகேடு நடந்ததால் அரசுக்கு ரூபாய் நாலாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டதாக பாஜகவினர் குற்றம் சாட்டிய நிலையில தற்போது அவர் புகார் அளித்துள்ளார். ஏற்கனவே விசாரணை நடந்து வருவதால் எஃப்ஐஆர் பதியவில்லை என காவல்துறை வந்து கூறியிருக்கிறாங்க.
திமுக தரப்புல நாலு பேரை மட்டும்தான் மாநிலங்களவைக்கு எம்பியாக அனுப்ப முடியும். அந்த வகையில அதில் ஒரு இடத்தை வந்துட்டு கமலுக்கு தருவதாக திமுக வந்துட்டு உறுதியளித்திருக்கிறாங்க. அப்துல்லா வில்சனும் எம்பி பதவியில் தொடர முயற்சிப்பதாக தகவலானது வெளியாகியுள்ளது. மறுபுறம் R S Bharathi, T K S Elangovan வந்துட்டு காய் நகர்த்துவதாக தெரிகின்றது. திமுக வாக்குறுதிப்படி தனக்கு எம்பி பதவி கிடைக்குமா கிடைக்காதா என்ற பதற்றத்துல வைகோ இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவலானது வெளியாகியுள்ளது. டெல்லியில் ஆம் ஆத்மி அரசின் அமைச்சரவையில சமூக நலன், தொழிலாளர் துறை உள்ளிட்ட ஏழு துறைகளில் அமைச்சராக இருந்த ராஜ்குமார் ஆனந்திடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இடி வந்துட்டு இருபது மணி நேரம் வந்துட்டு விசாரணை நடத்தியது. இதையடுத்து அவர் கடந்த ஏப்ரல்ல தன்னுடைய அமைச்சர் பதவியை வந்துட்டு ராஜினாமா செய்தார். இதனால் பாஜக அவரை அமலாக்கத்துறையை கொண்டு மிரட்டுவதாக ஆம் ஆத்மி கட்சி வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இந்த நிலையில அவர் அக்கட்சியிலிருந்து விலகி மனைவி வீணாவுடன் பாஜகவில் வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாரு. நெல்லையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து காங்கிரஸ் கட்சியினர் வந்துட்டு ஆர்ப்பாட்டத்துல வந்துட்டு ஈடுபட்டு இருக்கிறாங்க. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ரவுடியாக இருந்தவர், அவருக்கு குற்றவாளிகளுடன் தொடர்பு இருக்கும் என அண்ணாமலை பேசியது கடும் கண்டனத்திற்குரியது என கூறி நெல்லையை சேர்ந்த அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டம் வந்துட்டு நடத்தியிருக்கிறாங்க. தமிழகத்துல இன்று முதல் பதினாறாம் தேதி வரை இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்துட்டு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் சென்னையை பொறுத்தவரை மாலை இரவு வேளைகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னும் கூறியிருக்கிறாங்க. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோரம், தென்மேற்கு தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் சூறை காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் வந்துட்டு கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுரை கூறியிருக்கிறாங்க. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.